நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ரஜினி ரசிகன் என்ற நிலையிலிருந்து இங்கு பேச வரவில்லை. ஒரு சாமானிய தமிழனாக, உங்களில் ஒருவனாக என்னுடைய உள் மனக்குமுறல்களின் வெளிப்பாடே இந்த பதிவு. ரஜினியை விமர்சனம் செய்ய நினைக்கும் எவராக இருந்தாலும் தங்களை தாங்களே ஒரு முறை சுய மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் மனது சரி என்றால் அவரை விமர்சனம் செய்யுங்கள். ரஜினி விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்று நான் கூற வரவில்லை. ஆனால் அவரை விமர்சிக்கும் தகுதி உங்களுக்கு உள்ளதா என்பதை முதலில் சிந்தித்து பாருங்கள். ரஜினி என்னும் மனிதரின் குரல் உங்களுடைய குரல், என்னுடைய குரல், நம்முடைய குரல். ஒவ்வொரு சாமானியனின் உள்ள குமுறல்தான் ரஜினியின் வார்த்தைகள். அரசு அலுவலகங்களுக்கு செல்கிறோம். நமக்கு சென்ற வேலை முடிய வேண்டும் என்றால் அங்கு நமக்கு தெரிந்தவர்கள் வேலை பார்க்க வேண்டும், அப்படித்தானே? அப்படி அல்லது அப்படி வேலை பார்க்கவில்லை என்றால் நமக்கு நண்பர்கள் இருக்க வேண்டும், அல்லது ஒருவர் நமக்கு சிபாரிசு செய்ய வேண்டும். அப்படியானால் தான் அங்கு நமக்கு போகக்கூடிய வேலை நடக்கும். அல்லது பணபலம் வேண்டும், இல்லை என்றால் அதிகார பலம் வேண்டும். இவை எதுவும் இல்லாத சாமானியன் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் அந்த அலுவலகங்களுக்கு அலைந்து அலைந்து ஏமாற்றம் அடைவதுதான் அவனுடைய தலையெழுத்து. பணம் கொடுக்காமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ வேலை வாங்க முடியுமா? லஞ்சம் கொடுக்காமல் பெரும்பாலான அரசு வேலைகள் இன்று கிடைக்குமா? சாமானிய ஒருவன் எம்எல்ஏ எம்பி ஆக முடியுமா? ஒரு கட்சியின் தொண்டன் அந்த கட்சியின் தலைவனாக முடியுமா? மேலும் இங்கு லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும், வேலை கொடுப்பதும் வேலைக்கு பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஏனென்றால் அதற்கு ஒரே ஆதாரம்தான், கொடுப்பவனும் பணத்தை வாங்குபவனும் அவங்களுடைய மனசாட்சியும் தான் அதற்கு ஒரே சாட்சி. கால் நகம் முதல் தலை வரை, அதாவது கால் நகம் முதல் தலைமுடி வரை விஷம்போல் ஏறியிருக்கும் தமிழக அரசியல் சிஸ்டம், அதனை மாற்ற வேண்டாமா? அதனை மாற்ற நம்மால் முடியுமா? அதனை மாற்றும் நல்லவர்கள் வல்லவர்கள் நமக்கு இன்று தலைவர்களாக இருக்கிறார்களா? அப்படி ஒரு தலைவனை காட்டுங்கள் பார்ப்போம். நான் அவர் பின்னால் செல்கிறேன். ரஜினி அவர்கள் மார்ச் மாதம், கடந்த மார்ச் மாதம் லீலா பேலஸ் ஹோட்டலில் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்ன அரசியல் மாற்றம் குறித்த செய்திகளை, நிகழ்வுகளை நாம் வரவேற்க தயங்குகிறோம். தயங்கும் நாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை சில திரைப்படங்களில் பார்க்கும்போது கைதட்டி சந்தோஷப்பட்டு மகிழ்கிறோம். ஓ, இப்படி ஒரு ஹீரோ நமக்கு வேண்டும், இப்படி ஒரு தலைவன் நமக்கு வேண்டும் என்று கைதட்டி ஆரவாரப்படுகிறோம். ஆனால் உண்மையிலேயே அதைவிட மேலாக ஒருவர் வருகிறார் என்றால், ஆனால் அதனை விட மேலான ஒரு நல்ல மனிதர் நல்ல விஷயங்களை சொல்லி நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்கிறார் என்றால் அவரை நாம் சிறுமைப்படுத்த முயற்சி செய்கிறோம்.
அப்படியானால் என்ன மாதிரியான ஒரு சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ரஜினி மட்டுமே அரசியலின் மாற்று சக்தி என்று நாம் ஏன் சொல்கிறோம்? ரஜினி மட்டும்தான் உண்மையான அரசியலின் மாற்று சக்தி, அதாவது திராவிட அரசியலின் மாற்று சக்தியாக அவர் மட்டுமே இருக்க முடியும் என்று நாம் ஏன் சொல்கிறோம்? அவர் நல்லவர், நேர்மையானவர், எவருக்கும் தீங்கு செய்யாதவர், தவறு செய்வதை தன்னுடைய கனவில் கூட எண்ணி பாராதவர். அவருக்கு இல்லாத புகழா, அவருக்கு இல்லாத பணமா, அவருக்கு இல்லாத மக்கள் செல்வாக்கா? அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் செல்வாக்கு இந்தியாவில் வேறு எந்த நடிகருக்கும் கிடையாது, எந்த அரசியல் தலைவருக்கும் கிடையாது. ரஜினி போன்ற நல்லவருக்கு மிகப்பெரிய மக்கள் சக்தியும் இருக்கிறது. அதாவது அவர் நல்லவர், அவருக்கு என்ன செய்தது, பெரிய மக்கள் சக்தி இருக்கிறது. நல்லவராக இருந்து மக்கள் சக்தியும் ஒருங்கே பெற்றவர் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு தலைவனாக வந்தால் அந்த மக்கள் சக்தியோடு சேர்ந்து நல்லதை செய்ய முடியும் அவரால். ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும், அதாவது நம்ம சாதாரண மனிதர்கள், ஒவ்வொரு மனிதர்களுடைய இதயத்திலும் ஏதாவது ஒரு மூலையில் ரஜினிகாந்த் என்கிற மந்திர சக்தி மையம் கொண்டுள்ளது. அந்த ஆழ்மனதில் மையம் கொண்டுள்ள ரஜினி என்னும் மந்திரம் அவர் அரசியல் களத்திற்கு இறங்கி வருகின்ற அந்த நாளில் மிகப்பெரிய அரசியல் புயலாக, ஒரு சுனாமியாக மாறி சுழன்று அடிக்கும். அப்படி வரும்போது அந்த அரசியலின், தமிழக அரசியலின் மைய புள்ளியாக இருக்கக்கூடியவர் ரஜினிகாந்த் மட்டுமாதான் இருப்பார். அதன் சுற்றுப்பாதை ரசிகர்களும் தமிழக மக்களும். அதாவது இன்று வந்து நிறைய பேர் அவரை என்ன செய்யலாம், எதிர்க்கலாம், எள்ளி நகையாடலாம். ஆனால் அவர் களத்திற்கு வந்து இப்போ வருவாரா? இப்போ நீங்கள் உடனே நீங்கள் வீடியோ பதிவில் உள்ள கமெண்ட்ஸ் வரும், அவர் வரவில்லை, வருவாரா, முதலில் அவரை வரச் சொல், வருவார், வருவேன் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன சொல்லை தவறுவர் அல்ல. எந்த இடத்திலும் அவர் சொல்ல சொல்லை இதுவரை மீறவில்லை. அவர் சொன்னது 1996 வந்து நான் அரசியலுக்கு வருவேன் என்று எப்போதுமே சொல்லவில்லை. 2017 டிசம்பர் 31ஆம் தேதி தன்னுடைய ரசிகர்களை சந்தித்துவிட்டு நான் அரசியலுக்கு வருவது உறுதி. அதிலும் நீங்கள் குறிப்பாக கவனிக்கலாம், உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சொன்னார். அப்புறம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நேரத்தில் நான் அறிவிக்கிறேன் என்றார். சரியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு 3-4 மாதங்களுக்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்னது வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில், நமக்கே தெரியும் 2017 காலகட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் என்றும் வரலாம், இந்த ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவலலாம் என்ற ஒரு நிலை இருந்தது. தற்போது அதிலிருந்து மீண்டு அந்த ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் தேர்தல் வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை. அப்போ இனி தேர்தல் சரியாக நடைபெறக்கூடிய நேரம் 2021 ஏப்ரல் மே மாதத்தில் தான் நிச்சயம் சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அதற்கு முன்பாக நான் வருவேன் என்று தான் சொன்னார். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் அரசியல் களத்துக்கு வருவேன், வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கட்சியும் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னால் 2021க்கு இன்னும் எத்தனை மாதம், 7 மாதங்கள் இருக்கிறது. தற்போது அவர் அரசியல் பணியில் ஈடுபட்டிருப்பார். ஆனால் தற்சமயம் நடந்த இந்த கொரோனா கொடிய நோயின் தாக்கத்தின் காரணமாக எல்லா கட்சிகளுக்குமே அரசியல் நிலைப்பாடுகளில் தடைதான். இருந்தாலும் அவர் கடந்த ஏப்ரலிலேயே அதற்குள்ள வேலைகளை தொடங்கியிருப்பார். ஆனால் தற்சமயம் இந்த கொரோனா சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் தாமதமாகிறது, அவ்வளவுதான். விரைவில் அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் நம் களத்திற்கு வந்தால் வெற்றி பெற முடியும் என்பது அவருக்கு தெரியும். ஆகையால் அதை சரியான காலத்தை அவர் கணித்து வைத்திருப்பார். அந்த காலத்தில் அவர் கட்சியை தொடங்கி அரசியல் களத்திற்கு வருவார். அவர் என்று அரசியல் களத்திற்கு வந்து கால் பதிக்கிறாரோ, அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்கிறாரோ, களத்திற்கு வந்து அவர் நிற்கிறாரோ, அந்த நாளிலிருந்து நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அல்ல என்றால் இந்த வீடியோ பதிவை திரும்ப பார்க்கலாம். அந்த நாளிலிருந்து அவர் அரசியல் களத்திற்கு வருகின்ற அந்த நாளிலிருந்து ரஜினிகாந்த் மட்டுமே தமிழக அரசியலின் மையப்புள்ளியாக இருப்பார். தற்போது கூட அவரை சுற்றிதான் அரசியல் நடக்கிறது. அவரை வைத்துதான் எந்த ஒரு விவாதமாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளில் எந்த தொலைக்காட்சி அவருக்கு நல்ல தகவல்களை சொல்ல தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, அவரை தவறாக பேசக்கூடிய தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும், தமிழகத்தில் உள்ள தொலைக்காட்சிகள் மட்டுமல்ல, இந்திய தொலைக்காட்சிகள் எல்லாவற்றிலுமே தமிழக அரசியல் பற்றிய விவாதங்கள் நடைபெற்று வரும் போதெல்லாம் அவருடைய பெயர் இடம்பெறாமல் எந்த விவாதமும் முடிவு பெறுவதில்லை. ஆக தமிழக அரசியலின் மையப்புள்ளியாக அவர் உருவாகிவிட்டார். அது மக்கள் அனைவருக்கும் எப்போது தெரியும் என்றால் அவர் அரசியல் களத்திற்கு வரும்போது தெரியும். அரசியல் களத்திற்கு வந்தவுடன் தன்னுடைய கொள்கைகள், தன்னுடைய திட்டங்கள், தான் இதையெல்லாம் செய்ய போகிறேன் என்று அவர் சொல்வார். அதை சொல்லும்போது தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் அவர் பின்னால் நிற்பார்கள். ஏனென்றால் அதற்குரிய திட்டங்களும் கொள்கைகளும் அவர் தயார் செய்து வைத்திருப்பார். அதை தான் அவர் மக்களிடத்தில் என்ன செய்வார், சொல்வார். இந்த மக்களிடம் அவர் பேச ஆரம்பிக்கவில்லை. அவர் பேசிக் கொண்டிருப்பது பேசியதில்லை, ரசிகர்களிடம் தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் களத்திற்கு வந்தது மக்களிடத்தில் நேரடியாக பேசுவார். அப்படி பேசும்போது தமிழக அரசியல் ரஜினிகாந்த் என்ற ஒரு தனி மனிதர் மட்டுமே அந்த அரசியலின் மையப்புள்ளியாக இருப்பார். ஒன்று ரஜினிகாந்த் ஒரு பக்கம், மறுபக்கம் மற்ற கட்சிகள், திராவிட அரசியல், ஆன்மீக அரசியல் இரண்டுக்கும் தான் போட்டி. அதில் என்ன யார் வெற்றி பெற வேண்டும் என்று மக்களுக்கே தெரியும். ஏனென்றால் நாம் திராவிட அரசியலினால் பல இன்னல்களை சந்தித்து வருகிறோம். அப்படி என்றால் ஒரு மாற்றம் வேண்டும். இன்று எல்லா மக்களும் தங்களுடைய உள்ளத்தில் மாற்றம் வேண்டும் அந்த எண்ணம் அனைவருக்கும் இருக்கிறது. பெரும்பாலான மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நம்முடைய அரசியல் மாற்றம், அதாவது இந்த ரெண்டு கட்சிகள், நான் கட்சிகள் பேரெல்லாம் குறிப்பிட விரும்பவில்லை, காலங்காலமாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சிகளை தவிர்த்து புதியதாக ஒருவர் வர வேண்டும், புதிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் அனைவரு மனதிலும் அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு மாற்றத்திற்கான தலைவனை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த தலைவன் இன்னும் களத்திற்கு வராததால் அவர்கள் சற்று மன சோர்வடைந்து இருக்கலாம். ஆனால் தங்களுக்குரிய தலைவன் அரசியல் களத்திற்கு வந்து நிற்கும் போது அந்த மக்கள் மறு பேச்சில்லாமல் அவரை ஆதரிக்க தயாராவார்கள். அதுவும் அவர் சொல்லக்கூடிய திட்டங்கள், கொள்கைகள் எல்லாம் மக்கள் நலன் சார்ந்ததாகவே இருக்கும், மக்களுக்கானதாகவே இருக்கும். ஆகையால் அவரை பின்தொடர்ந்து நிறைய மக்கள் அவருக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கப் போகிறார்கள். அதை இந்த தமிழ் சமூகம் பார்க்கத்தான் போகிறது. ஆகையால் அவரை புறக்கணிப்பதையும் அவரை எள்ளி நகையாடுவதையும் விட்டுவிட்டு நம்முடைய மாற்றத்திற்கான ஒரு தலைவன் வருகிறான், அவனை ஆதரிப்போம் என்ற எண்ணங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் பார்த்துவிட்டு விமர்சியுங்கள். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றதை முதல் கேளுங்கள். வருவது கண்டிப்பாக வருவார். நீங்கள் திரும்ப திரும்ப அது கேட்கலாம், அவர் வருவாரா வரமாட்டாரா? நிச்சயமாக அவர் அரசியல் களத்துக்கு வருவார். வரும்போது அவர் தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகள் திட்டங்கள் எல்லாம் உங்கள் முன்னிலையிலே சொல்வார். சொல்லும் போது அதன் பிறகு நீங்கள் அவரை விமர்சியுங்கள். அந்த திட்டங்கள் பிடிக்கவில்லை, மாற்றுங்கள் அப்படின்னு நீங்கள் விமர்சிக்கலாம். இப்போது ஒரு தனி மனிதரை விமர்சிப்பது வந்து சரியானது அல்ல. எந்த மனிதரையும் தனி மனிதரை விமர்சனம், நானும் கூட எந்த ஒரு தனி மனித விமர்சனத்தையும் ஏற்பவன் அல்ல. எல்லோருக்கும் அவர்களுடைய கொள்கைகள் தத்துவங்கள் இருக்கும். அது எதை நமக்கு பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு நமக்கு என்ன செய்யலாம், வாக்கினை செலுத்தலாம். அது மட்டுமல்ல, அவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் 45 வருடங்கள் சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கிறார். உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு நடிகரை பார்த்தாலும், உலக திரைப்பட வரலாற்றில் ஆனாலும் சரி, இந்திய திரைப்பட வரலாற்றில் ஆனாலும் சரி, தமிழக திரைப்பட வரலாற்றில் ஆனாலும் சரி, இத்தனை ஆண்டுகளாக 45 ஆண்டுகளாக கதாநாயகனாகவே ஒரு நடிகர் நடித்தார் என்பது எங்குமே இல்லை. இருந்தால் காட்டுங்கள். எங்குமே கதாநாயகனாக 70 வயது வரை ஒரு நடிகர் நடித்தார் என்று இதுவரை இல்லை. ஆனால் இந்த 70 வயதிலும் அவர் எவ்வளவு 500 கோடிக்கு மேல் வியாபார சந்தையில் 500 கோடிக்கு மேல் அவருடைய படங்கள் விற்பனையாகின்றன. அந்த அளவு வியாபார வலிமையோடு தான் இருக்கிறார். இன்றும் அவர்தான் நம்பர் 1, முதலிடத்தில் அவர்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்க தெரிந்தவருக்கு கால சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னுடைய கலைத்துறையில், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ப அவர் தன்னை கட்டமைத்துக் கொண்டே வந்திருக்கிறார். நீங்கள் பார்த்தால் தெரியும், ஆரம்பத்தில் ஒரு இயக்குனருடைய படத்தில் நடித்திருப்பார். அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு இயக்குநர்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, அப்படி எல்லாவரையும் திறமை உள்ளவர்களை உள்ளே கொண்டு வருவது, அப்படி எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து அவர் இந்திய என்ன செய்கிறார், இந்த உச்சத்தில் இருக்கிறார். இந்த உச்சத்தை அவர் 45 ஆண்டுகளாக தக்க வைத்துக் கொண்டிருப்பது அவருடைய திறமையினால்தான். அப்படி என்றால் அந்த திறமை கலைத்துறையில் தன்னை இவ்வளவு கட்டமைத்தவருக்கு அரசியல், அதாவது அவரே சொல்லிவிட்டார், நான் மக்களுக்காக வருகிறேன் என்று அவரே சொல்லிவிட்டார். அப்போ அந்த மக்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்ய வேண்டும். அப்போதென்றால் நாம் வெற்றி பெற்றால்தான் அரசியலில் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்று அவருக்கு தெரியும். ஆகையால் அந்த மக்களுக்காக வரக்கூடியவர் அதற்குரிய திட்டங்கள், தன்னுடைய வெற்றிக்கான வியூகங்கள் எல்லாவற்றையும் வகுத்திருப்பார். எல்லாவற்றையும் வகுத்து சரியான நேரத்தில் வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கு தன்னால் என்ன நல்லதெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவையும் அவர் செய்வார். செய்துவிட்டு தான் அவர் என்ன செய்வார், ஆனால் அவர் என்ன செய்வார், கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வார் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். அதை அவருடைய கொள்கைகள் திட்டங்கள் மூலமாக மக்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகையால் விரைவில் தலைவர் ரஜினி அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கி அரசியல் களத்துக்கு வர இருக்கிறார். அவர் வந்த நாள் முதல் அரசியல் களம் அவரை சுற்றியே நடக்கும். அவருக்கும் திராவிட அரசியலுக்குமான போட்டியில் நிச்சயமாக 2021 மே மாதத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அரசியல் வெற்றியை பெற்று மிக அதிகப்படியான எண்ணிக்கையிலான சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி தலைவர் ரஜினி அவர்கள் தலைமையிலான கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதி.
நன்றி, வணக்கம். நன்றி.